ஆவிக்குரிய ஒற்றுமை, சபைக்குள்ள தேவ பிள்ளைகளுக்குள்ள ஒற்றுமை, பலிபீடம். அந்த ஒற்றுமை தான் பெரிய ஆராதனை, பெரிய பலிபீடம், பெரிய தேவனை மகிமைப்படுத்துற அனுபவம். அந்த அந்த கற்கள் புரண்டு கிடக்கு. உண்மைதான். அங்க எப்படி ஒரு கொஞ்சம் பேர் பாகாலை சேவிக்கிறான், கொஞ்சம் பேர் அஸ்தரோத்தை சேவிக்கிறான், கொஞ்சம் பேர் ஆண்டவர் என்ன கூப்பிடுதான், கொஞ்சம் பேர் தெய்வமே இல்லைன்றா, எல்லாம் தகர்ந்து கிடக்கு. ஆவிக்குரிய அனுபவம் தகர்ந்து கிடக்கு, ஒற்றுமை தகர்ந்து கிடக்கு. ஒரே லட்சியம், கர்த்தரே தேவன் கூப்பிட வேண்டிய ஜனம். இப்ப எப்படி ஆளுக்கு ஒரு பக்கம், இவன் அவன் தரிசனம், அவன் அவன் தரிசனம், அவன் அவன் தரிசனம், அப்படியே சிதறி போச்சு. ஒற்றுமையின்மை. தேவ சமூகத்தில் என்ன இல்லை? ஒற்றுமையின்மை. பலிபீடம் தகர்ந்து போயிற்று. ஒற்றுமை இல்லை, ஒரே நிலை இல்லை. தரிசன சிதைவுகள், தரிசன சிதைவுகள். அன்னைக்கு எல்லாருக்குள்ள ஒரே எண்ணம் தான் இருந்து, தேசத்துல கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படணும், தேசத்துல எழுப்புதல் வரணும், தேசத்துல தேவ கிருபை வரணும், தேசத்துல தேவ பிரசன்னம் வரணும். அது மட்டும்தான், அது மட்டும்தான் லட்சியமா இருந்து. இப்ப அந்த ஒற்றுமை இல்லை. ஏதோ வந்தியா, பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, குளோரி. அந்த அந்த அது பார்த்தா இதே இப்படி இருந்தா நல்லதில்லையே, நல்லதில்லையே. ஆவிக்குரிய ஒற்றுமை சபைக்குள்ள இல்லை என்றா, ஆவிக்குரிய ஒருமனம் சபைக்குள்ள இல்லை என்றா, சபை நிக்காதே, தரிசனம் நிக்காதே, ஊழியம் நிக்காதே, குடும்பங்கள் நிக்காதே. ஹல்லேலூயா. அதை பார்த்தா இனி இது தகர்ந்திருக்க கூடாது, இனி அது தகர்ந்திருக்க கூடாது. ஆமா, தகர்ந்த பலிபீடத்துல எவ்வளவுதான் நீங்க அக்கினியை ஊற்றினாலும் அது என்ன செய்தரும்? கொட்டி போய்விடும். தகர்ந்த பலிபீடத்தை நீங்க என்னதான் ஜெபம் அக்கினி விசேஷ கூட்டங்கள் வச்சாலும், ஐயா பலிபீடம் தகர்ந்து கிடக்குதே, நீ குட்ட கணக்குல அக்கினியை கரி கரியா கரி அக்கினியை கொண்டு கொட்டுனா கூட காலையில பார்த்து அது விழுந்து கிடக்கும். ஏன்னா அது ஒன்று ஒரே நிலையில் கட்டப்படவில்லை, ஒரு மனம் இல்லை, குடும்பத்துல ஒரு மனம் இல்லை, ஊழியங்களுக்குள்ள ஒரு மனம் இல்லை, சபைக்குள்ள ஒரு மனம் இல்லை. அப்படி இருந்தா சபையில வளர்ச்சி வராது, ஊழியத்துல கிருபை வராது, ஊழியத்துல தேவ பிரசன்னம் வராது. ஆமென். அதை அவர் உணர்ந்தார். நம்ம அப்போஸ்தலர் காலத்தில் அவர்கள் ஒரு மனப்பட்டு ஒரு இடத்தில் வந்தார். அந்த வார்த்தை தானே இருக்கு, ஒரு மனப்பட்டு. அப்போ இரண்டாம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அவர்கள் ஒரு மனப்பட்டு ஒரு இடத்தில் வந்தார். அதுதான் அந்த ஒற்றுமை. அந்த ஒற்றுமை வரும் பொழுது வெற்றி அதிகரிக்கிறது. ஒற்றுமை வரும் பொழுது தெய்வ திட்டம் வெளிப்படுகிறது. ஒற்றுமை வரும் பொழுது எழுப்புதல் ஆரம்பிக்கிறது. ஒற்றுமை வரும் பொழுது புதுப்பித்தல் உண்டாகிறது. ஒற்றுமை வரும் பொழுது ஜெயம் வருகிறது. ஒற்றுமை வரும் பொழுது சத்துருவின் கோபுரம் பாய்ந்து போகிறது.